ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
First Corinthians eleven five.
ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் அஞ்சாம் வசனம்.
ஜெபம் ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்க்க தரிசனம் சொல்கிற போதாவது
ஆ, ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற போதாவது
தன் தலையை மூடிக்கொள்ளாதிருக்கிற
தன் தலையை மூடி கொள்ளாதிருக்கிற எந்த ஸ்திரீயும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள்.
எந்த ஸ்திரீயும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள். அது அவளுக்கு தலை சிரை.
அவள் ம- தலையை சிரைக்கப்பட்டது போல இருக்கும்.
ஸ்திரீயானவள் முக்காடிட்டு கொள்ளாவிட்டால்
தி- ஆ. முக்காடு இட்டு கொள்ளாவிட்டால் தலைமயிர சிற ஒட்டடி.
தலைமயிரையும்
சிறைன்னா என்ன அர்த்தம்?
For if the woman be not covered, let her also be shorn.
ஒண்ணு சபையில மொட்டையாயிரு, இல்லைன்னா முக்காடு உடையிரு. ஏங்க நான் இப்படி பேசுன அடுத்த வாரம் வருவீங்களா?
<laughs> If, if I
ஆனா இந்த அண்ணாச்சி பவுல் என்ன தைரியம் இருந்தா, தில்லு இருந்தா இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணியிருக்காரு.
look at the boldness of Paul, he has made such a sermon.
இந்த ரெண்டாயிரம் வருஷத்துல பிரசங்கம் பண்ண முடியாதுங்க. அன்றைக்கு ஆதி சபையில பிரசங்கம் பண்ணுனாங்க. ஒண்ணு முக்காடு போடு, இல்லைன்னா மொட்டாடி.
In the early church, either you put on the veil or you have to shave your hair.
நீங்க நீங்க வாசித்து பாருங்க, பதினாலாம் வசனம் பாருங்க. புருஷன் மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவனுக்கு கனவீனம், ஸ்திரீ மயிரை நீளமாய் வளர்க்கிறது அவளுக்கு மகிமை என்று சுபாவமே உங்களுக்கு சொல்லலையா?
If a woman have long hair, it's a glory to her.
அப்போ வேத வசனத்தின்படி பெண்கள் முடிய வளர்க்கணும்.
According to the word of God, women have got to grow their hair.
Sister முடிய வளர்க்கணும், தம்பி முடிய வெட்டணும்.
Sisters, you've got to grow your hair. And boys, you've got to uh, cut your hair.
இன்னைக்கு தலைகீழா போயிடுச்சு.
Everything has gone.
இவங்க வெட்டுறாங்க, அவங்க வளர்க்குறாங்க.
These people cut their hair and the others grow their hair.
இவர் ரப்பர் பேண்ட் போட்டு வரான், இது அவுத்து விட்டு வருது. என்னய்யா நான் சொல்றது வசனம்,
I speak about the word of God.
உங்களை வருத்தப்படுத்த இல்லைங்க, நான் பைபிள் தான் சொல்றேங்க.
I'm telling you from the word of God.
இந்த வசனம் தாங்க கேட்க போகுது.
It's the word of God that's going to touch.
உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்குன்னு வெட்டி விட்டுறாதீங்க. உங்களுக்கு மகிமை என்ன தெரியுமா?
What's your glory?
முக்காடு போடணும், முடிய வளர்க்கணும்.
You ought to put, the, put on the veil. You ought to put.
அமெரிக்காவுக்கும் அதான் ஆண்டவர். இந்த பைபிள் தான் அமெரிக்காவில் இருக்கு.
It's the same Bible.
foreign போயிட்டாப்புல எல்லாம் அவுத்து போட்டுறக்கூடாது.
<laughs> Just because you go abroad, you cannot have, uncover your hair.
இன்றைக்கு இன்றைக்கு Pastors ஒய்ஃபே முக்காடு போடுறது இல்லை. அது அவங்க, அது அவங்க இது கத்தர் பண்ணி கேட்டோம். ஆனா நான் சட்டம் சொல்லியிருக்கணும் உங்களுக்கு. சொல்லாம போனா என் பேர் எனக்கு ஆபத்து.
If I do not tell you the word of God, it's danger for me.
என்ன நீங்க வாசிங்க, லேவியராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
Leviticus twenty-one five.
லே
அவர்கள் தங்கள் தலையை மொட்டை அடிக்காமலும்
ஆ இது யாரு? ஆம்பளைங்க.
தலையை மொட்டை அடிக்க கூடாது. ஏன்னா நீ கர்த்தருடைய மகிமையை வைக்கிறவன், உன் தலையை நீ மொட்டை அடிக்க கூடாது.
Men, men shall not make baldness.
தங்கள் தாடியின் ஓரங்களை
தாடியின் ஓரத்தை
சிரைத்து போடாமலும்
ஒண்ணு தாடி வை, இல்லைன்னா தாடி எடு. இது அங்கங்க தேன் கூடு கட்டக்கூடாது.
<laughs> Either you have the beard or just shave it off.
அங்கங்க கரு பண்ணாதீங்க.
So you need not have to give it.
ஒண்ணு வச்சியா ஒழுங்கா வை, இல்ல பேன் பிடிக்குதா சேவ் பண்ணிரு. நான் சொல்லல பிரதர், தாடியின் ஓரத்தை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்டைல் ஸ்டைலா பண்றாங்கங்க. இங்க ஒரு கட்டுன்றான், அங்க ஒண்ணுன்றான், இங்க ஒண்ணுன்றான், என்ன என்னெல்லாமோ ஷேவிங். பிரதர், நான் திரும்பவும் சொல்றேன், உங்களை துக்கப்படுத்துறதுக்கு இல்லை, உங்களை ரொம்ப நேசிக்கிறேன்.
I love you, Lord, therefore I tell you.
நான் சொன்னது மாதிரி என் வயசு ஆக ஆக எனக்கு என்னமோ ஒரு வெறி வந்துருச்சு.
As we grow old,
என் பிள்ளைகளை நான் பார்ப்பேனா,
whether I would look at my children, whether my children would come.
என் பிள்ளைங்க வருவாங்களா? இங்கே நான் கூட்டம் கூட்டது முக்கியம் இல்லைங்க.
Gathering here is not important.
பத்து பேர் பத்தாயிரம் பேர் ஆயிட்டாங்க, அது இல்லைங்க முக்கியம்.
Gathering ten thousand or so is not important.
உங்க எல்லாரையும் தேவராட்சி சேர்க்கணுங்க.
I have to uh, seek you in the kingdom of God.
கர்த்தருடைய வசனம் எசேக்கியேல்ல வாசித்து பாருங்க.
Read in Ezekiel
நாற்பத்தி அந்த வசனம் எடுத்தார வீட்டில் போய் நீ குறிச்சு வச்சுட்டு வீட்டில் தியானிங்க. நாற்பத்தி நாலு இருபது சீக்கிரம் வாசிங்க.
அவர்கள் தங்கள் தலைகளை சிரையாமலும்
forty-four twenty.
தங்களுடைய தலைகளை சிரையாமலும் ஆண்கள் மயிரை நீளமாய் வளர்க்காமலும் தலைமயிரை கத்தரிக்கணும்,
தங்கள் மயிரை நீளமாய் வளர் தங்கள் தலைமயிரை கத்தரிக்க கடவர்கள்.
Neither shall they shave their head nor suffer the locks.
cut பண்ணணும். தலை முடிய ஒழுங்கா கட் பண்ணணும்.
They shall only pull their heads.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது.
Glory be to the word of God.
நீ ஆள் கட் பண்ணணும்.
You ought, you ought to cut your head.
நான் பிரசவத்தில் இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு.
While I was at Praswak,
ஒரு தம்பிக்கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன், பாஸ்டர் சுந்தரம் எவ்வளவோ சொன்னார், தம்பி இந்த மாதிரி வளர்க்காத, இந்த மாதிரி வளர்க்காத, சேவை பண்ண, சுத்தமாக இரு, நல்ல பிள்ளையா இரு.
I told him, do not do, do so. Do not grow your hair. You got to be clean, be a good.
Pastor எங்க ஃப்ரெண்டு கிட்டலாம் எப்படி வருவேன்?
Look at my friend's pastor, how they are.
சரி ஃப்ரெண்டுக்கே வளர்த்துக்கன்னு விட்டார். ஒரு நாள் அவங்க அப்பா எலக்ட்ரிக் பில்லு கட்டுறது காசு கொடுத்து அனுப்புனார்.
Uh, his father sent money.
அப்போ ஐசிஎஃப்னால ஒரே தகராறு, பெரிய தகராறு நடந்துக்கிட்டு இருக்காங்க.
There was a problem.
இந்த பையன் வேகமாக வந்தான் சைக்கிள், இவன் பில்லு கட்டுருக்கு. இவனை பார்த்தா முடி வளர்த்து போட்டுக்கான் பாருங்க, பிடிச்சிக்கிட்டான் தலை முடிய பிடிச்சிக்கிட்டு, நீ இந்த கும்பல் சேர்ந்தவன் தாண்டா, வாடா சேஷன்.
So because he has his long hair, he was caught by the police people.
இவன் எவ்வளவோ சொல்றான், இல்லை நான் எலக்ட்ரிசிட்டி பில் கட்ட போறேன், எங்க அப்பா அவரு இவரு என்னெல்லாம் அட்ரஸ் கொடுத்து பார்த்தான்.
How much?
அவன் பிடிக்க நேரம் கொண்டு உள்ள வச்சுட்டான்.
He, he was taken to the police station.
உள்ள உட்காந்து யோசித்தான்,
He thought,
நான் இந்த கலாட்டாவை காரணம் இல்லை, இந்த கலாட்டாவுக்கு நான் காரணம் இல்லை.
I am not the cause for this confusion.
இந்த போலீஸ்காரன் ஏன் பிடிச்சான்?
Why the police has got hold?
என் முடியையும் என் தாடியும் பார்த்து பிடிச்சான்.
It's because of my hair and beard.
நான் பார்த்தா ஒரு தேவனுடைய பிள்ளை மாதிரி இல்லை.
I'm not like the child of God.
எங்க அப்பா இன்னாரு, அவருக்கு பிள்ளை மாதிரி நான் இல்லை.
I'm not like my father.
அவன் சொல்லி ஜெபம் பண்ணானா, ஆண்டவரே என் மேல ஒரு லத்தி விழாம காப்பாத்திட்டே இருந்தான்,
He prayed. He said, Lord, if you save me from any, any, what would I do first?
முதல்ல என்ன பண்ணிடுறேன், Pastor Sundaram சொன்ன மாதிரி முடிய வெட்டிடுறேன்.
I, I would shave my head, even as Pastor Sundar.
கர்த்தர் காப்பாத்திக்கிட்டாரு.
And the Lord saved him.
நேரா முடிய வெட்டு பாஸ்டர்ட்ட வந்தான்.
He came to the pastor, said,
எப்பா நான் சொல்லும் போது வசனம்லாம் உனக்கு தெரியல,
when I spoke the word of God, you never heard.
நான் செய்யாத வேலையை போலீஸ்காரன் பெரம்பு செய்துச்சா பாரு.
<laughs> What I could not do, police was able to do in your life.
அன்பா சொல்றேன்,
I tell you lovingly,
பரிசுத்தமான போல உடுங்க,
or dress even as saints,
பரிசுத்த பிள்ளைகளை போல வெட்டுங்க,
or be like saintly children.
உங்க ஃப்ரெண்டுகளை போல வாழாதீங்க.
Do not live like your friends.
Friend உங்களோட வரமாட்டான்.
The friend would not.
நீ கர்த்தருக்கு முன்ன நிக்கணும், ஃப்ரெண்டுக்கு முன்ன இல்ல.
You should not stand before the friend, you ought to stand.
நான் சொல்லுவேன், பரிசுத்தவான்கள் போல வெட்டுங்க, அவங்கள போல உடுங்க, அவங்கள போல உங்களை அலங்கரிங்க.
Right? Dress like the saints, decorate like the saints.
கடைசியா ஒரு வசனம் சொல்லி முடிச்சிடுறேன்.
Lastly, I tell you,
ஏசாயா மூணாம் அதிகாரம் பதினாறு பதினேழு சீக்கிரம் வாசிங்க.
Isaiah third, third chapter,
பின்னும் கர்த்தர் சொல்கிறதாவது, சீயோன் குமாரத்திகள்
ஆ, சீயோன் குமாரத்திகள்னா பெந்தகோஸ்தே குமாரத்திகள். சீயோன் குமாரத்தினா பெந்தகோஸ்தேக்காரங்க. சீயோன் குமாரத்திகள். ஆ, ஏன் அகந்தனா?
அகந்தையாயிருந்து
haughty,
நிறைய பேருக்கு வேங்க வேங்க அகந்தனா பெருமை, பெருமையா இருந்து.
proud,
ஆ,
being haughty.
கழுத்தை நெரித்து நடந்து
அது என்ன நடையோ உங்களுக்கு தான் தெரியும். கழுத்தை நெரிச்சு நெரிச்சு நடக்கிறாங்களா?
They walk with
கழுத்தை நெரித்து நடந்து
கண்களால் மருட்டி பார்த்து
stretched necks,
கண்களால மருட்டி பார்க்கிறாங்களாம். கண்ணை நேரா பாரு, மருட்டாத.
wanton eyes,
கண்ணை வந்து அங்கங்க பார்க்க கூடாது, இங்க இருந்து அங்க பார்க்க கூடாது, அங்க இருந்து இங்க பார்க்க கூடாது. ஒழுங்கா பாரு, கண்ணை ஒழுங்கா வச்சுக்க. உன் கண்கள் நேராய் நோக்க கடவுது. கண்ணை மருட்டி பார்த்து அது என்ன நடையோ?
ஒய்யாரமாய் நடந்து
<laughs> walking and mincing as they go.
எனக்கு இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல தெரியல.
I'm not.
ஒய்யாரமாய் நடந்து
தங்கள் கால்களில் சிலம்பு ஒலிக்க திரிகிறார்கள்.
யாரு? அவிசுவாசி இல்லைங்க, பாவி இல்ல, காலேஜ் கேர்ள் இல்ல, Zion குமாரத்தி.
It is not the sinner or unbeliever. It's the daughter of Zion.
பாவ குமாரத்தி வேற, எருசலேம் குமாரத்தி வேற, சீயோன் குமாரத்தி.
Daughter of sin is different, daughter is different.
Zion குமாரத்தி பூரணப்பட்டவா.
Daughter of Zion.
அவ நட ஓட்ட கண்ணு, அவங்க பார்க்கிற பார்வை, இதெல்லாம் பார்த்து சொன்னாரு.
The look, the walk and the style of life.
இந்த பாரு, கழுத்தை ஆட்டி ஆட்டி நடக்காத, கண்ணை அங்கங்க முருட்டாத, ஒழுங்கா நடந்து கால்களிலே சிலம்பு ஒலிக்க திரிகிறார்கள்.
Do not, do not have wanton eyes. Walk properly. And do not make a tinkling sound with it.
காலில் என்ன ஒலிக்குதான்? சிலம்புன்னா தெரியுமா?
You know what's a
கொலுசு.
ஆ, நல்லா விளங்கும் நினைக்கிறேன். சிலம்புனா கொலுசு. யார் போட்டிருக்கா?
The anklets,
சீயோன் குமாரத்தி போட்டு சடக்குறாங்க.
they're walking with it.
நான் அடுத்த வசனம் வாசித்து பாருங்க. ஆ, எதனால நீங்க சிலம்பு ஒலிக்க திரிகிறீங்க?
ஆதலால்
அதனால ஆண்டவர் சீயோன் குமாரத்திகளுடைய உச்சந்தலையை.
சீயோன் குமாரத்திகளின் உச்சந்தலையை மொட்டையாக்குவார்.
நான் இந்த மாதிரி பேசுனா அடுத்த வாரம் வர மாட்டீங்க. ஆனா பைபிளை வாசிக்க உங்க கையில இருக்கு.
It's the word of God that says clear that I tell you lovingly, I tell you humbly,
அன்பா சொல்றேன், தாழ்மையா சொல்றேன், நீங்களும் கொலுசு போடாதீங்க,
do not wear anklets.
பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்காதீங்க.
Do not purchase that for your children.
ஆனா நீங்க போட்டுட்டு கோயிலுக்கே வர்றீங்க.
But you wear them and come to the church.
நான் என்ன பண்றது?
What can I do?
நான் இதுக்கு மேல சொல்லிட்டா பாஸ்டர் ரொம்ப கோவப்படுறான்னு சொல்லுவீங்க.
If I tell more than that, I, I have to close my eyes.
நான் கண்ணை மூடிட்டேன். ஏன்?
It's from me.
உங்க இருதய கடினத்தினால நான் விட்டுட்டேன். எப்படின்னா போ
Because of the hardness of your heart, we have spared you.
போ.
Get lost.
ஆனா உங்கள் தகப்பனா மறுபடியும் நான் சொல்றேன்,
But I tell you as a father,
சபைக்கும் உங்க வீட்லையோ பிள்ளைகள் காலில் கொலுசு ஒலிக்க திரிய விடாதிருங்கள்.
whether in church or house, do not allow them to wear the anklets.
அந்த சத்தம் தேவனுக்கு அருவருப்பானது.
The tinkling sound of the anklets is an abomination unto the Lord.
ஆண்டவர் சொல்றார், உன் உச்சந்தலைய நான் மொட்டை ஆக்கிருவேன்னு சொல்றேன்.
The Lord says, I'll make your head bald.
நீங்க செய்யறதெல்லாம் செய்துட்டு செழுமையா இருக்கும்னு நினைக்காதீங்க.
Having done all that, do not think that you will be prosperous.
கர்த்தருடைய வாசனத்தின்படி செய்கிறவன் செழிப்பான்,
One who does according to the word of God, he would prosper.
செழிப்பான்.
He would prosper.
என் அன்பானவர்களே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீங்க வாழணும்.
My dear ones, even as thy soul prospers, you ought to.
இந்த வசனத்தை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா,
If you hear the word of God, not only here,
இங்கே மாத்திரம் இல்லை, இந்த வசனத்தை எங்க கேட்டுக்கிட்டு இருந்தாலும்
elsewhere when you hear the word of God,
இந்த ஏசாயா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின்படி உங்க பிள்ளைகளுக்கு இந்த சத்தத்தை தொனிக்க விடாதிருங்க.
Isaiah third chapter seventeen, do not allow the tinkling sound.
இன்றைக்கே கழுத்து தூக்கி தர போடுங்க.
Even today, remove the anklets.
இந்த சத்தம் தேவன் அருவருக்கிற ஒரு சத்தம், தேவன் விரும்பாத ஒரு சத்தம்.
It's an abomination unto the Lord. A song that God would not desire.
சீயோன் குமாரத்தி சிலம்பு ஒலிக்க திரிகிறாள், நான் மொட்டை ஆக்கிருவேன்.
So the, Zion, the daughter of Zion, I will hit her with a scab on the crown.
நான் சொல்றேன், சபைகளை அனுமதிக்கலாம்.
So the church may permit.
அந்த சர்ச்சில் அனுமதிக்கிறாங்க, அந்த பாஸ்டர் அனுமதிக்கிறாரு.
They are permitting in the other church. That pastor is permitting.
Pastor இப்போ தாமஸ் ராஜ் கூட கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கீழே வந்துக்கிட்டே இருக்கிறாரு.
Even our pastor is descending.
நான் கீழே போகலாம், ஆனால் வசனம் ஒரு நாள் கீழே வராது,
I can go down. The word of God would never come down.
ஒரு நாளும் கீழே வராது.
It would never come down.
உங்க மன கடினத்தின் நிமித்தமாக நான் சில காரியங்களை அனுமதிக்கிறேன்.
I, I,
கண்ணை மூடி சகிச்சுக்கிட்டு இருக்கேன்.
I just bear by closing my eyes.
என்ன செய்யற தெரியாம பல்ல கடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கேன்.
I, I just bite my teeth and just bear the agony.
ஆனா அன்பானவர்களே, நான் நியாயாதிபதியா இருக்க முடியாது.
Yet, dear ones, I cannot be the judge.
நான் நியாயாதிபதியா வர மாட்டேன்.
I will not come as a judge.
நானும் அந்த கிருபையை பெற்று தேவனுக்கு முன்பாக கிருபையோடு வரணும்.
I would receive the mercy of God and ought to stand in the presence of God.
நியாயாதிபதியாகி அவர் ஒருத்தர் தான் இருக்காரு.
He alone is a judge.
அவர் வசனம் தான் நியாயம் தீர்க்கும்.
It's His word that is going to judge us.
வசனத்தின்படி வாழுங்க, வசனத்தின்படி உடுங்க, வசனத்தின்படி அலங்கரிங்க, வசனத்தின்படி நீங்கள் கீழ்ப்படிங்க.
Live according to the word of God. Dress according to the word of God. Decorate according to the word of God. Obey according to the word of God.
என் வசனத்தின்படி செய்கிறவனையோ கர்த்தர் கனம் பண்ணுகிறார்.
God will honor those who would do according to the word of God.
எந்த புயல் வந்தாலும் எந்த வெள்ளம் வந்தாலும் அசையவே மாட்டான், அசையவே மாட்டான்.
Whatever be the storm, whatever be the floods, he would never be moved. He would never be moved.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.